ஹாய் ஹலோ அண்ட் வணக்கம். நம்ம சேனலில் வந்து Bigg Boss அப்டேட்ஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். ஆல்ரெடி வந்துட்டு ரெண்டு வீடியோ வந்து போட்டிருக்கேன். கண்டஸ்டன்ட் லிஸ்ட் அண்ட் ஹோஸ்ட் யார் பண்ண போகிறாங்க அப்படின்ற டீட்டெயில் வந்து நம்ம கொடுத்துருக்கோம். இப்போ வந்துட்டு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னம்னா கண்டஸ்டன்ட் பற்றி தான் வந்துட்டு பார்க்க போகிறோம். அவர் யார் அப்படின்னு சொல்லி பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. இதே மாதிரி வந்துட்டு Bigg Boss அப்டேட்ஸ் நிறையா வந்துட்டு உங்களுக்கு டெய்லி வந்து கொடுத்துட்டே இருப்போம். ஓகே, Bigg Boss வந்து எப்பப்பா ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க, யாருப்பா ஹோஸ்ட் பண்ண போகிறா, இந்த நடிகர் வர போகிறாங்களா, அந்த நடிகர் வர போகிறாங்க, இப்போலாம் வந்து ஏகப்பட்ட கேள்விகள் வந்து போயிட்டு இருந்துச்சு இல்லையா? அதுக்கு வந்து ஃபுல் ஸ்டாப் வைக்கிற அளவுக்கு வந்துட்டு இப்போதான் வந்து ஃபைனலிஸ்ட் வந்து பண்ணியிருக்காங்க vijay sethupathi தான் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா ஏழு சீசன் வரைக்கும் நடிகர் kamal hassan தான் வந்து தொகுத்து வழங்கிட்டு இருந்தாரு. ஆனால் இப்போ வந்துட்டு நிறைய பஞ்சாயத்துகள் வந்து போனதுனால அவர் வந்து வரல அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறமா vijay sethupathi வந்துட்டு இப்போ ஃபைனல் வந்து பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி தான் வந்து கண்டஸ்டண்டையும் வந்துட்டு செலக்ட் பண்ணிட்டே வந்து இருக்கிறாங்க. இதுக்கான ஆடிஷன்ஸ் எல்லாமே வந்துட்டு போயிட்டு தான் இருக்கு. ஆல்ரெடி வந்து கண்டஸ்டன்ட் லிஸ்ட் வந்து நம்ம கொடுத்துருக்கோம் நம்ம சேனல்ல. இப்போ வந்துட்டு ஒருத்தரை வந்து தான் பத்தி பேச போறோம். ஏன் அப்படின்னம்னா எப்போ வந்து Bigg Boss ஸ்டார்ட் பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய எதிர்பார்ப்புல இருக்கு. இந்த மாசமா அடுத்த மாசமா அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு. ஆனா அதுக்கான இன்னும் ஒரு கன்ஃபர்மேஷன் வந்துட்டு கிடைக்கல. ஒரு சிலர் வந்துட்டு சொல்றாங்க இந்த மந்த் வந்து ஸ்டார்ட் ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு, ஒரு சிலர் வந்து நெக்ஸ்ட் மந்த் வந்து ஸ்டார்ட் ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன் அப்படின்னம்னா தெலுங்குல வந்துட்டு Bigg Boss season eight வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. நாகார்ஜுனா தான் வந்துட்டு ஹோஸ்ட் பண்ண போறாரு. அதுல வந்துட்டு அவரோட பையன் நாக சைத்தன்யாவும் அவர் கல்யாணம் பண்ணிக்க போறவங்களும் கூட ஜோடியா வந்து பார்ட்டிசிபேட் பண்ண போறாங்க அப்படின்ற டீட்டெயில் கூட வந்துட்டு வெளிவந்திருக்கு. அதே மாதிரி தான் இப்ப நம்ம தமிழ்லையும் வந்துட்டு எப்படா வந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் ரசிகர்கள் வந்து ரொம்பவே எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. அந்த ஒரு வகையில தான் இன்னைக்கு வந்துட்டு கண்டஸ்டன்ட் அப்படின்னு சொல்லி பாக்குறப்ப ஆல்ரெடி நம்ம கண்டஸ்டன்ட் டீட்டெயில் வந்து கொடுத்துருக்கோம் இல்லையா? அதுலதான் வந்து விஜய் டிவி ப்ராடக்ட்ஸ் தான்ப்பா நிறைய வந்துட்டு இருக்காங்க. அப்படி வந்து பாக்குறப்ப ஃபர்ஸ்ட் வந்து என்ட்ரி கொடுக்க போறது பாரதி கண்ணம்மா சீரியல்ல நடிச்ச அருண் தான் வந்து என்ட்ரி கொடுக்க போறாரு அப்படின்ற தகவல் வந்து வெளிவந்திருக்கு. அது மட்டும் இல்லாம எப்பயுமே வந்துட்டு Bigg Boss season seven வரைக்கும் வந்துட்டு பிக் பாஸை பத்தின ரிவ்யூ வந்துட்டு பயங்கரமா வந்து கொடுத்துட்டே இருப்பாரு. அங்க என்ன நடக்குது அப்படின்ற டீட்டெயில் வந்து அப்படியே சூப்பரா பின் டு பின் வச்சு பயங்கர வாக்குவாதத்தோட வந்து ரிவ்யூ வந்து பண்ணிட்டு இருப்பாரு. இவர் வந்து வேற யாரும் இல்லைங்க, சீரியல் நடிகையின் கணவருமான தயாரிப்பாளருமான Bigg Boss ரிவ்யூவர் ரவீந்தர் தான் வந்துட்டு வர போறாரு. இவரை வந்து நம்ம சொல்லவே வேணாம். Bigg Boss season seven வரைக்கும் எந்த அளவுக்கு வந்து ரிவ்யூ கொடுத்திருக்காரு அப்படின்றத நம்ம எல்லாருமே வந்து பார்த்திருக்கோம். ஏன் இவருக்கான அப்டேட் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னம்னா, ஏற்கனவே வந்துட்டு தொகுப்பாளரா வந்துட்டு யார் வரப்போறாங்க அப்படின்னு சொல்லி எந்த அளவுக்கு வந்து ஒரு பரபரப்பு இருந்துச்சோ அதே மாதிரிதான் இப்போ போட்டியாளர்கள் கண்டஸ்டன்ட்டை வந்து செலக்ட் பண்றதுல பயங்கர பரபரப்பு வந்து நடந்துட்டு இருக்கு. அது இந்த சீசன்ல வந்துட்டு பயங்கர டஃப்பான நிறைய போட்டியாளர்களை வந்து இறக்கணும்னு சொல்லிட்டு விஜய் டிவி வந்து பிளான் பண்ணிட்டு இருக்கு அப்படின்ற தகவல்கள் வந்து சொல்லியிருக்காங்க. சோ அந்த வகையில பாக்குறப்பதான் ரிவ்யூ ரவீந்தர் வந்துட்டு ஆல்ரெடி பிக் பாஸ்ல நடந்த சீசன் எல்லாத்துலயுமே வந்துட்டு நிறைய ரிவ்யூஸ் வந்து கொடுத்திருக்காரு. சோ அவருக்கு வந்து உள்ள எப்படி இருக்கும் அப்படின்ற டீட்டெயில் வந்து மேபி நிறையவே வந்து தெரிஞ்சிருக்கலாம். ஸோ அதுக்கேற்ற மாதிரி அவரும் வந்து பிக் பாஸ்குள்ள வந்துட்டு விளையாடுறதுக்கு வந்து ட்ரை பண்ணலாம். நிறைய காம்படிஷன்லாம் வந்துட்டு இருக்கும். இவர் வந்து எப்படி பார்ட்டிசிபேட் பண்ணி என்ன பண்ணுவார் அப்படின்றது தெரியல.
ரிவ்யூ தான் வந்து கொடுத்துட்டு இருந்தாரு. ஆனா உள்ள போய் எப்படி ப்ளே பண்ணுவாரு அப்படின்றது வந்துட்டு தெரியல. இருந்தாலும் லாஸ்ட் சீசன்ல கூட அவருக்கு வந்து உடம்பு சரியில்லாம இருந்தப்ப கூட ஹாஸ்பிட்டல்ல வந்து அட்மிட் ஆயிருந்தாரு. அந்த ஒரு டைம்ல மாஸ்கை போட்டுட்டு கூட வந்துட்டு அந்த ஒரு ரிவ்யூ வந்து கொடுத்திருந்தாரு. அதே மாதிரி அனிதா சம்பத் மற்றும் வனிதா இவங்களை பத்தின ரிவ்யூஸ் எல்லாம் வந்து கொடுத்து நிறைய வந்து கருத்து வேறுபாடுகள்லாம் வந்து போயிட்டு இருந்தது. அது மட்டும் இல்ல, போன சீசன்ல வந்துட்டு அவரும் வந்து ஒரு கண்டஸ்டண்டா வந்து செலக்ட் ஆயிருக்காரு அப்படின்ற தகவல்கள்லாம் வந்து வெளிவந்துச்சு. அப்பதான் வந்துட்டு நடிகை மகாலட்சுமி வந்து கல்யாணம் பண்ணி ரொம்பவே வந்து அவர் பிஸியா இருந்ததுனால அந்த சீசன்ல வந்து கலந்துக்கல. அதுக்காக வந்துட்டு இந்த ஒரு கண்டஸ்டன்ட் லிஸ்ட்ல இவரும் வந்து கன்ஃபார்ம் ஆயிருக்காரு. அதே மாதிரி ரவீந்தர் வந்துட்டு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஏகப்பட்ட பிரச்சனையில வந்து மாட்டியிருந்தாரு. I think இப்போதான் வந்துட்டு ரிலீவ் ஆயிருக்காரு போல. அதனாலதான் வந்து பிக் பாஸ்குள்ள வந்து களமிறங்க போறாரு. சோசியல் மீடியால வந்துட்டு எப்பயுமே இவர் வந்து ஆக்டிவா இருக்கிறதுனாலையும் வந்துட்டு இவரை பிடிச்சி வந்து உள்ள இழுத்து போடுறாங்க. இனிமேல் வந்துட்டு என்ன நடக்க போகுது அப்படின்றது நம்ம சொல்லவே வந்துட்டு வேணாம். ரவீந்தர் மாதிரி ஆளுகள்லாம் வந்தாங்க அப்படின்னம்னா Bigg Boss வந்து எந்த அளவுக்கு கலாகட்டும். ஏன்னா உள்ள நடக்கிறது எல்லாத்தையுமே பார்த்துட்டு வெளியில இவர் வந்து வச்சு செஞ்சாரு. அப்படி இருக்கிறப்ப இப்ப இவரே வந்து உள்ள போறாரு அப்படின்னம்னா அந்த Bigg Boss வந்து எப்படி இருக்கும் அப்படின்றத நம்மள வந்து பொறுத்திருந்து பார்க்கலாம். அதே மாதிரி ரவீந்தர் வந்துட்டு Bigg Boss வீட்டுக்குள்ள வரதுனால நிறையவே சுவாரஸ்யங்கள் இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறீங்களா? இல்ல பாக்குறவங்களோட எண்ணிக்கை வந்து குறையும்னு நினைக்கிறீங்களா? உங்களோட கமெண்ட் என்ன அப்படின்றத நம்மளோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த அப்டேட்ல வந்து உங்களை மீட் பண்றேன். பாய்.